السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي ومغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று வகையான மனிதர்களை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களுடைய பாவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மூன்று வகை மனிதர்கள் யார் என்று கேட்டால், வயோதிகத்தில் விபச்சாரம் செய்கிறவர், பிறகு பொய் சொல்லக்கூடிய அரசர், அதன் பிறகு மூன்றாவது ஏழையாக இருந்து கொண்டு பெருமை அடிக்கிற மனிதர். இந்த தகவலை பார்க்கும்போது அடிப்படையில் ஒரு உண்மை புரிகிறது. இந்த மூன்றுமே தவிர்ந்து கொள்வதற்கு சாத்தியமான ஒன்று. வயோதிகத்திற்கு பிறகு பாவம் செய்வதற்கான சக்தி இருக்காது. ஆனால் அதையும் மீறி பாவம் செய்வது என்பது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. பிறகு பொய் சொல்லும் அரசன். அரசன் எதற்காக பொய் சொல்ல வேண்டும்? அரசன் தைரியமாக உண்மை சொல்லலாமே, அவன் யாருக்கு பயப்பட வேண்டும்? இதற்காகத்தான் நான் செய்கிறேன் என்று சொன்னால் எதிர்த்து கேட்க ஆள் கிடையாது. ஆனாலும் கூட அவன் சராசரி குடிமக்களைப் போல பொய் சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன் வரம்பு மீறுகிறான் என்று அர்த்தம். எனவே தான் அவனுக்கு இத்தகைய தண்டனை. மூன்றாவது, ஏழையாக இருக்கிறவன் பெருமை அடிப்பது. அப்போ பணக்காரர்கள் பெருமை அடிக்கலாமா என்று கேட்டால் நிச்சயமாக கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், அல் கிப்ரியாவு ரிதாயி, பெருமை என்னுடைய மேலங்கி, மேலாடை. யாராவது அது கை வைத்தால் அது அவனுக்கு பொறுக்காது. பெருமைக்கு உரியவன் அல்லாஹ் மாத்திரமே. பெருமை பேசுவதற்கு முழு தகுதியும் அவனுக்குத்தான் இருக்கிறது. எல்லாமே அவனிடத்தில் சுயம். நம்மை பொறுத்த மட்டிலே இறைவன் கொடுத்ததை கொண்டுதான் நாம் உலகத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே நமக்கு என்ன பெருமை இருக்கிறது? சரி, இருக்கிறவர்கள் ஏதாவது பெருமைப்பட்டால் அதுவும் கூட குற்றம்தான் என்று சொன்னாலும், இல்லாதவன் ஏழை, அவன் பெருமை அடித்தாலோ ஆண்டவனுக்கு பொறுக்குமா இது?
எனவேதான் இந்த மூவகை மனிதர்களை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பார்ப்பதில்லை, பேசுவதில்லை, பாவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். மறுமையிலே அல்லாஹ்வுடைய ரிலா, பொருத்தம் எவ்வளவு முக்கியமானது. அவனது அனுக்கிரகம் இல்லாமல், அவனது கருணை இல்லாமல் அங்கே எதுவும் செய்ய முடியாது. பிற மக்களுடைய பரிந்துரைகள் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் ஏற்றுக்கொள்வதற்கு இறைவன் மனது வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இறைவனுடைய அனுமதி கிடைத்ததற்கு பிறகுதான் பேசுகிற சந்தர்ப்பம் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலே விழுந்து விடுவார்கள். எதுவரைக்கும்? இறைவன் நாடுகிற வரைக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ்விடம் இருந்து கட்டளை வரும், இர்ஃபா ராசகயா முஹம்மத் இஷ்ஃபி, முஹம்மதே தலையை உயர்த்துங்கள், உம் சமுதாயத்திற்காக பரிந்து பேசுங்கள் என்று இறைவன் புறத்திலிருந்து கட்டளை வந்ததற்கு பிறகுதான் நபி தலையை உயர்த்தி பேசுவார்கள் என்று நபி மொழி தெரிவிக்கிறது. எனவே அங்கே மறுமையிலே இறைவனுடைய கட்டளை மிக முக்கியமானது. அங்கே அவன் நம்மை பார்க்க வேண்டாமா? நம்மோடு பேச வேண்டாமா? நம் பாவங்களை எல்லாம் கழுவி பரிசுத்தப்படுத்த வேண்டாமா? யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இவைகளெல்லாம் கட்டாயம் தவிர்ந்து கொள்ள முடிகிற ஒரு குற்றங்கள். யதார்த்தமாக நடந்துவிட்டது என்று சொல்வதற்கோ, இது இயல்பு என்று சொல்லுவதற்கோ எந்த முகாந்திரமும் கிடையாது. வயோதிகத்தில் பாவம் செய்வது என்பது என்ன கட்டாயமா? புலன்களெல்லாம் அடங்கி ஒடுங்கி போயிருக்கிற அந்த தருணத்திலே ஆண்டவனை நினைக்காமல் பாவத்தின் பக்கம் சிந்தனை செல்கிறது என்று சொன்னால் இது எவ்வளோ பெரிய மோசடி, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அரசனே பொய் சொல்லுகிறான் என்று சொன்னால் இந்த அநியாயத்தை எங்கே போய் சொல்வது? ஏழையாக இருந்து கொண்டு பெருமை அடிப்பதற்கு எப்படித்தான் அவர்களுக்கு மனம் வருகிறது? எனவே இந்த மூன்று விஷயங்களும் இறைவனை கட்டாயம் கோபப்படுத்தும். எனவே தான் அவன் பேசுவதில்லை, பார்ப்பதில்லை, பரிசுத்தப்படுத்துவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இத்தகைய பாவங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொண்டு இறையன்பை பெறுவதற்கான வழிகளை பெற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.